வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ரெண்டு ஃப்ளோரு ஒயரிங் வேலை பார்க்க வந்திருக்கோம். ஒயரு மே ஃப்ளோர் இழுத்தாச்சு, கீழ் ஃப்ளோர் இழுத்துட்டு இருக்கோம், வேலை நடக்குது. ஒயரிங் வீடியோ பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வரும். இது ரெண்டு ஃப்ளோரு வீடு, ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் தான் கட்டுறாங்க. அது கீழே அண்ணன் இருக்கிறதுக்கும் மேலே தம்பி இருக்கிறதுக்கும் கட்டுறாங்க, சேர்ந்து தான் கட்டுறாங்க. இதில் வந்து வெளியில் மெட்டல் பாக்ஸ் வச்சு மீட்ரு ரெண்டு த்ரீ பேஸ் இழுக்கிறதுக்காக வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இப்போ மே ஃப்ளோரை போய் பார்த்துட்டு வந்துடுவோம் ஃபுல்லாகவே. இப்போ கீழ் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எல்லா ஜாமானும் எல்லாத்தையும் ஒயரிங் வேலை எல்லா ஜாமானுக்கும் பிரிச்சாகுது, எல்லாமே க்ளீன் பண்ணியாகுது. மே ஃப்ளோர் ஒயர் இழுத்தாச்சு ஃபுல்லாக. ஃபுல்லாக ஆர்பிட் ஒயர் தான் இழுத்துருக்கோம் ஃபுல்லாகவே. ஆர்பிட்டில் ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா ஒயர் குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். ஒயர் பத்தாததுக்கு மட்டும் நம்ம பாலிகேபிள் கொடுத்துருக்காங்க. கலர் கோடோட ஃபுல்லாக வாங்கியிருக்கோம். ஏன்னா கலர் கோடோட போடுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் என்னென்ன கலர் கோடு என்னத்துக்கு போடுவீங்கன்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ மே ஃப்ளோர் போய் பார்ப்போம், எங்கெங்கே சுவிட்சு போர்டு எப்படி வச்சுருக்கோம் எல்லாமே ஃபுல்லாக பார்த்துப்போம். ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீட்டை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இருந்தோம்னா சர்க்கியூட் போர்டு வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இந்த சைடுனா ஃபுல்லாக போர்டு ஃபுல்லாக வச்சுருக்கோம். ஆர்பிட் ஒயர் தான் ஃபுல்லாக இழுத்துருக்கோம். இது என்னென்ன ஒயர் போட்டிருக்குன்னு பார்ப்போம். இது டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து A C heater plus kitchen power load அதுக்கேற்ற உள்ள மாரி, ஃப்ரிட்ஜ் லோடு அதுக்கு உள்ள மாரி நம்ம ஆர்பிட்டில் red and black phase neutral போட்டிருக்கோம். ஒன் பாயிண்ட் ஃபைவ் லைட்டிங் லோடுக்கு அப்படியே ஒன் பாயிண்ட் ஃபைவ் போட்டிருக்கோம். நீங்கள் அதிகமாக லோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு தான் ஒயர் க வேஸ்ட்டு. அதுக்கு லோடுக்கு தகுந்த மாரி போட்டால் போதும். நீங்கள் ஒன் ஸ்கொயர் எம்எம் எல்லோ இன்வெர்ட்டருக்கு எப்பயும் போடுற மாதிரி போடுறோம். க்ரீன் கலர் வந்து நம்ம எர்த்துக்கு போடுறோம். க்ரீன் கலர் மட்டும் காயில் ஃபுல்லாக ஆர்பிட்டில் இல்லைன்னு சொன்னாங்க. அதனால் பாலிகேபிள் வேணும். பாலிகேபிள் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஆர்பிட்டு பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். ஆறாயிரம் போட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள், நம்ம வீடியோவில் நிறையா ஒயரிங் வீடியோ போட்டிருக்கோம். இந்த கிச்சன் ஏரியா, கிச்சனில் வந்து ரெண்டு போர்டு கரண்ட் அடுப்பு, அந்த மாதிரி மைக்ரோ ஓவன் அதுமாரி வைக்கிறதுக்காக டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த ஏரியா பிரிச்சாச்சு. இதில் வந்து வாஷிங் மிஷின் வருது, அதுக்கு இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் தனியாக வச்சாச்சு. இதில் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லைட்டிங் வச்சாச்சு. இது வந்து ஃப்ரிட்ஜு வருது. ஃப்ரிட்ஜு வந்து ஒரு இந்த வா வாஷிங் மிஷின் போர்டுக்கும் இதுக்கும் டூ பாயிண்ட் ஃபைவ் போட்டாச்சு. இது இன்வெர்ட்டருக்கு வந்து மேலே போட்டிருக்கோம். இன்வெர்ட்டருக்கு மெயின் கீழேருந்து எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா one point five set, two point five இது ரெண்டு செட்டு, அவ்வளோதான் இந்த பவர் லோடுக்கு. மற்றபடி எர்த்து தான் அதிகமாக கொண்டு வந்து மேலேயே ஜாயிண்ட் அடிக்கிறது, ஃபேன் பாக்ஸ்லேயே வச்சுப்போம் ஃபுல்லாக. போர்டு டு போர்டு இழுத்தாலும் ஒரு பத்து மீட்டர்கிட்ட ஒயர் வேஸ்ட் ஆகும். அது பத்து மீட்டருக்கு நேராக சர்க்கியூட் போர்டுக்கு எடுத்துக்கலாம். எர்த்து அதிகமாக சின்ன சின்ன போர்டுக்கு ஜாயிண்ட் அடிக்கிறா மேலே வச்சுக்கலாம். நம்ம எர்த்துக்கு வந்து நம்ம வந்து க்ரீன் கலர் தான் போடுறோம். எல்லோ கலர் வந்து இன்வெர்ட்டருக்கு போடுறோம். இந்த லைட்டிங் லோடு ஒரு அஞ்சு light வரும், அதுலேயும் இன்வெர்ட்ரு மைனஸ் ஆகிடும். அப்படி இருந்தாலும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் அந்த லோடுக்கு அது கரெக்டாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டு வச்சுருக்கோம் ஃபுல்லாகவே. இந்த சைடு சர்க்கியூட் போர்டு வச்சுருக்கோம். என்ட்ரன்ஸ் ஆனமும் போர்டுக்கு அதுக்கு ஃபுல்லாக வச்சுருக்கோம். அந்த ரூமு ஹாலோட என்ட்ரன்ஸில் ஒரு போர்டு வச்சுருக்கோம். ரெண்டு ரோடு வச்சுருக்கோம். டிவிக்கு இங்கே வந்து சாக்கெட்னா வச்சுட்டு இதுக்கிட்ட சுவிட்சு போடுற மாதிரி வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இது வந்து ரூமு என்ட்ரன்ஸு. ரூமு என்ட்ரன்ஸ் இதுக்கிட்ட கபோர்டு வர்றதுனால இதுக்கிட்ட பெட் போர்டு வச்சுட்டு இதுக்கிட்ட என்ட்ரன்ஸ் போர்டு வச்சுருக்கோம். டோர் அணையிறத அந்த கேப்பை தாண்டி தான் வச்சுருக்கோம். இதில் ஃபேன் பாக்ஸ் வச்சுட்டு ஏசிக்கு தனி சர்க்கியூட்டு, டூ பாயிண்ட் ஃபைவ் ஹீட்டருக்கு எப்படி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோன்னா இந்த ஹீட் ரெண்டுத்துக்கு டூ வே கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இண்டிகேட்ரு தெரியும் உங்களுக்கு. இண்டிகேட்டருக்கு அடிஷ்னலாக ஒயர் போடுறது தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அதை போய் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு பாத்ரூம் வச்சு ரெண்டு ஹீட்டரும் யூஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ்ஸு இண்டிகேஷனும் உங்களுக்கு இண்டிகேட்டரில் light எரியும் ஹீட்ரு ஆனில் இருந்தால். அதுக்காக டூ வேக்கு தனியாக மெயின் லைன் போட்டிருக்கோம். ஹீட்டருக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் போதுமானது. நீங்கள் ஏசி ஒன்றரை டன்னு வரைக்கும் டூ பாயிண்ட் ஃபைவ் தாராளமாக போடலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க ஃபோர் ஸ்கொயரும் போடணும், சிக்ஸ் ஸ்கொயரும் போடணும். லோடுக்கு தகுந்த மாரி போட்டுங்க. ஏன்னா கஸ்டமர் காஸ்ட்டு, ஒயர் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபா கிட்ட ஒயர் வந்துட்டு ஃபுல்லாகவே இந்த கீழ் ஃப்ளோர் மேல் ஃப்ளோருக்கு. அதனால் நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாரி போட்டுங்க. ரெண்டு வீட்டுக்கு எண்பது ரூபா கிட்ட வந்திருக்கு. இதில் வந்து எல்லா மெயின் லைனு சர்க்கியூட் லைனும் இறங்கிட்டு நம்மளுக்கு ஒயரு வந்து நம்ம கீழே இருந்து ஃபோர் ஸ்கொயர் நம்ம த்ரீ பேஸு கொண்டு வந்துடுவோம். த்ரீ பேஸு ஃபோர் ஸ்கொயரும் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து டூ வே வந்து மோட்ருக்கு வந்து தனியாக இண்டிவிஜுவலாக கீழே போகுது. நம்ம டூ வே வந்து ரெண்டு வீடும் ஒரே மோட்ரு வச்சு யூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு இண்டிகேட்டரோட கனெக்ஷன் பண்ணுற மாரி நம்ம கொடுத்துருக்கோம். ஓவர் ஃப்ளோ ஆனால் ஆஃப் பண்ணுற மாதிரி மோட்ரு ஆனில் இருக்குது ஆஃபில் இருக்குதான்னு அவங்களுக்கு தெரிகிற மாரி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். கீழே இருந்து நம்ம ஃபோர் ஸ்கொயர் பேஸ் நியூட்ரல் ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கோம். அடிஷ்னலாக மேலே ஹெட்ரூமுக்கு தனியாக மெயின் லைன் போகிறதுக்காக இந்த சர்க்கியூட்லேருந்து எடுத்து போட்டிருக்கோம். இப்போ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பைப்புக்கிட்டே இறக்கி விட்ருக்கோம். இண்டிவிஜுவலாக ஃப்ரீயாக ஒரு ஒயர் வரும். நம்ம ஒயர் இருக்கிறப்ப சுற்றாமல் ஃப்ரீயாக ஃபேன் பாக்ஸ்லேருந்து க ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துடும். இப்போ ஹாலில் பார்த்தீங்கன்னா ஹால்லேருந்து ஒரு மெயின் வந்துடும், அதுக்கேற்ற மாரி வந்துடும். இப்போ சாமி ரூமில் பார்த்தீங்கன்னா தனியாக சர்க்கியூட் போட்டிருக்கோம். தனியாக பார்த்தீங்கன்னா இதுக்கிட்ட சிஸ்டத்துக்கு போர்டு கேட்டாங்க. ப்ளஸ் என்ட்ரன்ஸ் ஆனாலுமே சாமி போகிற சாமிக்கு light வந்து டோருக்கு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். இப்போ மேலே ஒரு எட்டுக்கு நாலு போர்டு வந்து கீழே நேராக சர்க்கியூட் போர்டுக்கு மெயின் பாக்ஸுக்கு போயிடும். அந்த லூப்பிங்காக தான் போர்டு வச்சுருக்கோம். மற்றபடி போர்டு அதிகமாக மேலே இருக்கவே இருக்காது. இப்போ என்ன இந்த படிக்கட்டுலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா டூ வே போடுற மாரி ஒரு சுவிட்ச் போர்டு அந்த கனெக்ஷனை வச்சுருக்கோம். மேலே போய் டூ வே போடுற மாரி இந்த போர்டில் கனெக்ஷன் வச்சுருக்கோம். போர்ட்டிக்கலில் பார்த்தீங்கன்னா அதிகமாக light கேட்கல. போர்ட்டிக்கலில் ஒரு ஃபேனு சாக்கெட்டு அது மாதிரி போடுற மாதிரி ப்ரொவிஷனுக்கு ஒரு போர்டு வச்சுருக்கோம் ஃபுல்லாகவே. இதில் ரெண்டு சர்வீஸுக்கு தனியாக பைப்பு தூக்கி விட்டாச்சு ஃபுல்லாக. இப்போ மாடியில் பார்த்தீங்கன்னா பூசிட்டாங்க ஃபுல்லாக. எலிவேஷன் பைப் லைன்னா அங்கங்கே வெட்டி விட்டு வச்சுருக்காங்க. அது வந்து உடச்சிட்டு பைப் லைன் போடணும், அர்ஜென்ட்டுக்கு பூசிட்டாங்க. இப்போ பைப் லைனை மேலே தூக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். அது ஃபுல்லாக பைப் லைன் மட்டும் அதுக்கிட்ட மட்டும் கீச்சு போடணும். மற்றபடி மேலே உள்ள லைன்னா லூப்பிங் வச்சுருப்போம். ஏன்னா ஹெட் ரூம் தானே, ஹெட் ரூமில் வந்து நம்ம ஏணியை போட்டு பண்ணுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு பாயிண்ட் மட்டும் லைட்டிங் மட்டும் ஃபுல்லாக வச்சுருப்போம்.
அதிகமாக கஸ்டமர் அதிகமாக light கேட்டால் கஸ்டமர் விருப்பம், அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி லோடு வச்சுருப்போம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் அந்த சுவிட்ச் போர்ட்லேருந்து கரெக்டாக மேலே டூ வே போடுற மாதிரி வச்சுருக்கோம். கீழே வந்து இப்போ கொல்லை பாதை வைக்கிறனால கீழே அடிக்கீழே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கே மே வீட்டுக்கு கொல்லையில் இருக்குது. இது வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வச்சுருக்கோம். இன்வெர்டர் ப்ரொவிஷனும் கீழே வச்சாச்சு. இந்த போர்டு வந்து மேலே படிக்கட்டுக்கு டூ வே ப்ளஸ் இந்த ஏரியாவுக்கு வந்துடும். அதேமாதிரி மேலே ஃப்ளோரில் வைக்கிற மாரி நம்ம போர்ட்டிக்கலுக்கு கீழே போர்ட்டிக்கல்கிட்ட ஒரு போர்டு வச்சுருக்கோம். ப்ளஸ் இந்த மெட்டல் பாக்ஸ் வச்சாச்சு. இதில் த்ரீ பேஸ் கரெக்டாக வந்துடும். எர்த்து வந்து எயிட் எம்எம் காப்பர் போட்டு ஃபுல்லாக எட்டாம் நம்பர் காப்பர் போட்டு வச்சுருக்கோம். ஃபுல்லாக எர்த்து இண்டிவிஜுவலாக தனித்தனியாக கொண்டு வந்து வச்சுருக்கோம். ஏன்னா எர்த்தில் ஏதாச்சும் லீக்கேஜ் அதுமாரி இருந்துச்சுன்னா பார்க்கலாம். போரு இங்கே வந்து இங்கே இருக்குது. மோட்டருக்கு வந்து பின்னாடி கேட்டிருக்காங்க. அதுக்கு பிளம்மிங் வேலை கன்சீல் பண்ணுறப்ப உங்களுக்கு வீடியோ போடுறோம் ஃபுல்லாக. இப்போ வந்து கீழே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருந்தாவது எலிவேஷனுக்கு பாயிண்ட் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஃபுல்லாக. அவங்க வந்து கஸ்டமர் எலிவேஷன் பாயிண்ட்டு கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ சர்க்கியூட் போர்டு எல்லாம் க்ளீன் பண்ணியாது. சர்க்கியூட் போர்டில் பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு மேலே போகிறதுக்கு மீட்டர்லேருந்து வர்றதுக்கு ஃபுல்லாக தனித்தனி சர்க்கியூட்டாக பைப் வச்சுருக்கோம். மேலே அதே ப்ரொவிஷனு மேலே இருந்துச்சு. அதே மாதிரி வாஷிங் மிஷினும் ப்ளஸ்ஸு இன்வெர்ட்ரு போர்டு மட்டும் மாறும். மற்றபடி எல்லா லைனும் அதான். இங்கே இன்வெர்ட்ரு வச்சுருந்தோம், மே ஃப்ளோரில் கீழே மாற்றியாச்சு. ஃபுல்லாகவே அதுக்கேற்ற மாரி லைன் ஃபுல்லாகவே வச்சுருக்கோம். இங்கேயும் ஃபுல்லாக ஆர்பிட்டு ரெண்டு வீட்டுக்கு சேர்த்தே வாங்கியாச்சு ஃபுல்லாக. இப்போ இதில் வந்து ரூஃபில் வந்து ஸ்பாட் light ப பல்பு கேட்கல. இப்போ இங்கே மே ஃப்ளோர் போடுறப்ப கேட்டாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், அரை இன்ச்சு பைப்பை வச்சு கிழிச்சிட்டு அது கார்னர் வச்சுருக்கோம். அது கஸ்டமர் மேலே ஸ்பாட் light கேட்டாங்க. அதனால் கீழேயும் ஸ்பாட் light போட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ரூஃபு போட்ட பிறகு சொல்லியிருந்தால் ஈஸியாக முடிஞ்சிருக்கும். அதே ப்ரொவிஷன் தான், வேறு எதுவுமே மாற்றல, அதே அளவு தான். கீழ் ஃப்ளோர் போட்ட மாதிரியே மே ஃப்ளோர் கேட்டுட்டாங்க ஃபுல்லாக. இப்போ சர்க்கியூட் போட்டு தான் நம்மளால க்ளீன் பண்ணி ஆகுது, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஆகுது. க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஒயர் இருக்க ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக ஒயர் இருக்கப்போ லைவ் போடலாம் பார்க்க செல்லில் அதிகமாக செல்லில் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியல. ஒர்க் பார்க்க தான் டைம் கரெக்டாக இருக்குது. நான் அப்படி டீட்டெயிலாக போடுறதுனால கொஞ்சம் டைம் ஆகுது. நான் கண்டிப்பாக போடுறேன். லைவாக ஒயர் எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் போடுறோம். இப்போ படிக்கட்டில் ஏறணுமா டூ வே போடுற மாரி அதுக்கிட்ட லைட்டிங் ஃபுல்லாக வச்சாச்சு. பட் ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல் லெவலாக ஓரளவுக்கு லைட்டிங் மட்டும் கேட்டிருக்காங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக கேட்டிருக்காங்க. மற்றபடி ரொம்ப ஆடம்பரமாக light எல்லாம் கேட்கல, நார்மலாக ஸ்பாட் light அதுமாரி தான் கேட்டிருக்காங்க. நம்ம எவ்வளோ லைட்டிங் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வால் light ஃபுல்லாக வச்சுக்கலாம். இப்போ போர்டு எல்லாம் ஃபுல்லாக கலவை ஃபுல்லாக க நம்ம கொத்தனார் புது கொத்தனார் மாதிரினால ஃபுல்லாக கலவை அடித்து ஃபேன் பாக்ஸில் எல்லாத்தையும் கலவை அடித்து க்ளீன் பண்ணுறதுக்கே டைம் அதிகமாகிட்டு, அதேமாரி ஏதாவது நியூஸ் பேப்பரை சுற்றி கலவை எடுக்கிறப்ப வச்சுட்டு திரும்பி பூசிட்டு க நியூஸ் பேப்பரை எடுத்தால் கூட க்ளீன் ஆகிடும். அதில் உள்ள கவரையும் கழட்டிட்டு தான் பூசியிருக்காங்க. ஏன்னா ரவுண்டு அடிக்க கரெக்டாக இருக்கும் அவங்களுக்குன்னு. கலவையை ரிமூவ் பண்ணவே இல்லை. பிளம்மிங் ஒர்க்கு கன்சீல் பண்ணுற ஒர்க்கு தான் முடிஞ்சிட்டு, அது நார்மல் பாத்ரூம் தான், நார்மலான வீடியோ தான். நார்மலான பைப் லைன் தான் போட்டு எல்லாமே கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அது தனியாக இண்டிவிஜுவலாக தனியாக வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அது ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறோம் ஃபுல்லாக.
இப்போ இந்த வீடை பொறுத்த வரைக்கும் ஆர்பி டூ ஒயர் அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுறது. நல்ல ஒயரு நல்லா குவாலிட்டியாக இருக்குது, நல்லா யூஸு. நான் முன்னிலேருந்து ஆர்பிட் அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். கஸ்டமர்கிட்ட கேட்டது ஃபுல்லாகவே இது போட சொல்லிட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. அதனால் ஃபுல்லாகவே ஆர்பிட் ஒயர் தான் வாங்கியிருக்கோம். ஃபோர் ஸ்கொயர் நம்ம வந்து எல்லாமே இப்போ எர்த்து மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அரைக்காயில் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. இதில் ஃபுல்லாக கீழ் வீட்டுக்குள்ளே ஜாமான் இருக்குது. ஃபுல்லாக டேப் ரோல் எல்லாம் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாத்தையும் நம்ம பாலிகேபிள் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாச்சும் ஒயரை பற்றி டவுட்டாக இருந்தால் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். நன்றி.